வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
புஷ்பமலர்.
புஷ்பமலர். சரி, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்காக ஸ்பெஷலாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சரியா? எத்தனை நாள் பிறந்த நாள் உங்களோட?
82.
82. சரி, இந்த 82வது பிறந்த நாளுக்காக யாரோ அனுப்பியிருக்காங்க. சரியா? கிஃப்ட் எல்லாம் யாரா இருக்கலாம்? உங்களுக்கு யார் அனுப்புவாங்க?
எனக்கு என்ன ஒருவருக்கும் தெரியாது.
தெரியாது. ஆனால் தெரிஞ்சவங்கள தானே யாராவது அனுப்பியிருக்காங்க.
ஐயோ, கிளம்பில் இருந்தவங்க.
கொழும்புல யார் இருக்காங்க? சிஸ்டர், டாட்டர்.
டாட்டர்.
அவங்களோட பேர்?
பவித்ரா.
பவித்ரா. ஓகே, வேறு வேறு யார் அனுப்பியிருப்பாங்க?
கிளம்பிலையோ?
கொழும்புலேருந்து சொல்லல, அது ஃபாரின்லேருந்தும் வந்திருக்கலாம். வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
தாரணியா.
தாரிணி. யார் அது?
தம்பிர மகள், மூத்த மகள், டாக்டராக இருக்கிறா.
தம்பிர மகள். டாக்டராக இருக்காங்க துபாயில்.
துபாய்.
ஓகே, வேறு யார் இருக்காங்க?
நோர்வே.
நோர்வேல யார் இருக்காங்க?
இவட்ட பிரதர்.
பிரதர். ஓகே, வேறு?
டென்மார்க்கில் இவட்ட பிரதர்.
ஓகே.
ஹாலண்டில் இவட்ட சிஸ்டர்.
ஓகே.
இந்தியா.
இந்தியாவில் யார் இருக்காங்க?
இவட்ட மச்சாள்.
மச்சாள் இருக்காங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க?
சூட்டியா.
சுட்டி சுட்டி.
யசோதரன்.
யசோதரர் எங்கே இருக்க?
மிஸ் ஜெர்மனி.
ஜெர்மனில் இருக்கார். எத்தனை பிள்ளைகள் மொத்தம்?
எனக்கு 3 பேர்.
3 பேர். 3 பேர் பேரும்?
ஒன்று குலதேவி, மற்ற அகிலா, மற்ற கிருபா.
ம். சரி, ஓகே. இங்கேருந்து ஒரு வேளை வந்திருந்தா, வெளிநாட்டை விடுவோம் சரியா? இங்கேருந்து வந்திருந்தா யாரா இருக்கலாம்?
அகிலா. அகிலா ரவுலன்.
அகிலா. எதனால் அகிலாவை எதிர்பார்க்குறீங்க? என் மற்ற பிள்ளைகளும் இருக்காங்க தானே?
ஆ கிருபா.
கிருபா. உங்களுக்காக பர்த்டேக்கு வந்து கிஃப்ட்டை பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டாக. சரியா? சரியா. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக cake வந்திருக்கு.
Thank you. உங்களுக்கும் thank பண்ணுவோம்.
சரி, ஓகே. உங்களுக்காக இப்போ cake வந்திருக்குது. சரியா? இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குள்ளேருந்து தான் வந்திருக்குது. கணக்கு இப்போ என்ன பேர் சொன்னீங்க தானே? வெளிநாட்டுலேருந்துன்னு சொன்னீங்க, உள்நாட்டுலேருந்து சொன்னீங்க, உங்களோட பிள்ளைகள்னு சொன்னீங்க. இதில் யாரோ ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்காங்க. சரி, அந்த ஒரு ஆள் யாராக இருக்கும்? இப்போ நான் தான் சொல்ல போகிறேன் யாருண்டு. அதுக்கு முதல்ல நீங்கள் சொல்லணும்.
இப்போ பார்த்தா கிருபா இவர் தான் கிருபா கைதீசன்.
இவரா செஞ்சிருப்பார்?
ஓ ஓ அதுதான்.
செஞ்சுட்டு சத்தமாக வந்திருக்கார். அப்படியா? அதுதான் என்ன அவராக இருக்குமா? சரி, உங்களுக்காக இந்த 82வது பிறந்த நாளுக்கு யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா?
ம் ம் ம்.
சரியா? ரெடியா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கண்டா உங்களோட மகள் அகிலா.
ரவுலன் அகிலாவே காலவருக்கு விஷ் பண்ணது சொல்லவே இல்லை.
சரி, ஓகே. உங்களுக்காக அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இந்த பிறந்த நாளுக்காக. என்ன சொல்ல?
தாங்க வேற இல்லாதபடியா
யா, அதனால அவங்க தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களோட மகளுக்கு?
வெறினம் தானே thank பண்ணி விட்டா சரி, thank you so much. வழக்கமாக வரைக்க இங்கே வரைக்க கேக்குட வருவா வந்து வெட்டி.
ஓகே, இந்த முறை அட்வான்ஸாக cake அனுப்பி போட்டால் வர போகிறா.
ஓ ஓ
சரியா? சரி, உங்களை ஹாப்பியாக பார்க்கணுமெண்டு இந்த நேரத்தில் ஆசைப்பட்டு அனுப்பியிருக்காங்க.
ஆமாம்,
உங்களோட மகள் அகிலா சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Amma. Happy birthday to you.